இந்த மேய்ப்பனுடைய கோலிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாசிகளுடைய கவனத்திற்கு இந்த நாளில் கர்த்தர் ஆராதனை குறித்து உங்களிடத்தில் பேச விரும்புகிறார். என்ன ஆராதனை? ஆராதனை என்றால் என்ன? ஆராதனையில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை குறித்து நாம் ரத்ன சுருக்கமாய் தியானித்து கடந்து செல்ல போகிறோம். தானியேல் புஸ்தகத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிற காரியம் உங்களுக்கு தெரியாத காரியம் அல்ல. நாங்கள் தானியேல் 3:17, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை. பிரியமான தேவனுடைய ஜனமே, விசுவாசிகள் இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேலோனுடைய நண்பர்கள், இதில் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று கேட்டால், அவர்களிடத்தில் பிரதிஷ்டை இருந்தது. வாழ்க்கையில் பிரதிஷ்டை. தானியேல் 1:17 அவன் தீர்மானித்தான். தேவன் அவனுக்கு பல கிருபைகளை கர்த்தர் கொடுத்து அதில் சோதனைகளெல்லாம் மேற்கொண்டு இப்படியாக அவர்கள் கிறிஸ்துக்குரியவர்கள் அல்லது கர்த்தருக்குள்ளே தங்களுடைய ஜீவியம் இருக்கிறது என்பதை நிரூபிக்கிற வகையில் அவர்களுடைய வாழ்க்கை காணப்பட்டது. பிரதிஷ்டை இருக்கிறது, ஜபம் இருக்கிறது, உபவாசம் இருக்கிறது, சோதனைகளை சகித்தல் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இதுவரை நடந்திராத ஒரு துன்பம் இவருடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. நன்மை செய்த பிறகு, விசுவாசியான பிறகு வாழ்க்கையை மலர்மெத்தே என்று நினைக்கலாம். ஆனால் அந்த மலரிலே சில சமயத்தில் வண்டுகள் இருக்கும், சின்ன சின்ன முட்கள் இருக்கும், அல்லது நம்ம பழக்காத ஒரு பாதையிலே நடைபோட கர்த்தர் நடத்தி கொண்டிருப்பார். எந்த நாளிலே கர்த்தர் உங்கள் இடத்துல இடைப்பட்டுகிற ஒரு காரியம் என்னவென்றால், நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராய் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற சாட்சி உடையவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். நம்முடைய செய்கிற ஜபம் நம்மை விடுவிக்க வேண்டும், அவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது? ஆராதிக்கிற தேவன் என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். உம்முடைய கரத்துக்கும் கர்த்தர் என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் விடுவிக்காம போனாலும் அவரைத்தான் நாங்கள் ஆராதிப்போம். அவர் விடுவித்தாலும் அவரை ஆராதிப்போம், விடுவிக்காமல் போனாலும் அவரே தான் நாங்கள் ஆராதிப்போம். எப்படிப்பட்ட விசுவாசம் பாருங்க, விசுவாசிகளுடைய கவனத்திற்கு. இது ஒரு முறை இப்படி அக்கினி சுவாலை. ஏன் இந்த அக்கினி சுவாலை உங்களுக்கு தெரியும்? தேவனை நோக்கி விண்ணப்பிக்கிற ஜனங்க ராஜாவினுடைய சிலையை பார்த்து வழிபட சொல்லுகிறாங்க. ஆகையால் அவர்கள் இல்லை இல்லை நாங்கள் தேவனை தான் ஆராதிப்போம் என்று சொல்லுகிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார்.